இந்த அத்திப்பழம் வந்து ஃபிக்கு எங்கள் ஃப்ரெண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தார் நேற்றுக்கு. ஸோ ஃபிக்கு அத்திப்பழத்தில் வந்து நிறைய calcium, potassium and fibre content எல்லாம் இருக்குது. தண்ணியும் இருக்குது எல்லா ஃப்ரூட்ஸ் மாதிரி. ஸோ இந்த அத்திப்பழம் வந்து ஏலகிரியில் நிறைய வீட்டில் மரம் இருக்குது. நன்னா இந்த வருஷம் காய்ச்சி கொட்டுறது. எங்கள் வீட்டில் மரம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி மரம் இருக்கிறவா இருக்கிற காய்ச்சி இருக்கிறதெல்லாம் வந்து வந்து ஷேர் பண்ணிப்போம் நாங்கள். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து கொடுத்தார் நேற்றுக்கு. இதை வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் பண்ண போகிறேன். இந்த மாதிரி என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி இதை எடுத்துட்டு இதை பாதியாக கட் பண்ணி உள்ளே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன சின்ன சீட்ஸு வேற எல்லாம் இருக்குது. இதை இன்னும் ஸ்லைஸ் பண்ணக்கூடாது தின்னா, ஏன்னா அந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி காய வச்சா ரொம்ப ட்ரை ஆகி பிரிட்டில் ஆகிடும், அப்புறம் சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் அது வந்து காயறத கொஞ்சம் பார்த்துட்டே இருக்கணும். அது ஒரு மாதிரி லெதர் மாதிரி ஆன உடனே அதை காஞ்சாச்சுன்னு எடுத்துடணும். அப்புறம் நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸோடு சாப்பிட்லாம் அதை. ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸாகவும் சாப்பிட்லாம், ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். பட் இத்தனை இருக்கிறதுனால நான் வந்து வெயிலில் காய வைக்க போகிறேன் இந்த மாதிரி. அண்ட் காய வச்சுட்டு ட்ரை ஃப்ரூட்டாக சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ போன் ஸ்ட்ரென்த் கொடுக்குற இந்த அத்திப்பழம் ஃபிக் கிடச்சதுன்னா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்கோ. நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை நிறைய இன்க்ளூட் பண்ணிக்கணும் டயட்டில். எப்போவுமே வந்து இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், டயட் அண்ட் எக்ஸசைஸ். ஸோ இந்த அத்திப்பழம் காஞ்சப்புறம் நான் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன்.